இது விற்பனைக்கு இருக்கா தம்பி?
ஆமாண்ணே. மொத்தம் வந்து 2 ஆடு 5 குட்டிண்ணே.
எத்தனை பல்லு? 2 ஆடு 5 குட்டி என்ன?
இந்த ஆட்டு வந்து பெரிய ஆட்டுக்கு வந்து 3 குட்டிண்ணே. இது 6 பல்லு.
பெரிய ஆட்டு 6 பல்லு.
ஆமாம், 6 பல்லு தான்.
ஆடு வர்க்கம் தம்பி?
ஆடு வர்க்கம்னு 3 குட்டி வர்க்கம் தான்ண்ணே.
3 குட்டி வர்க்கம் தான்.
ஆமாம், எப்பவுமே கொடியாடு தான், சுத்தமான கொடியாடு தான்.
கொடி ஆடு தானே? கொடி ஆடு தான். ஆ,
இங்கே இருக்கிற ஃபுல்லாமே கொடியாடு தான்ண்ணே.
எல்லா குட்டியுமே கொடியாடு தான்.
மொத்தம் 5 குட்டியில் வந்து ஒரே ஒரு பொம்மரி இருக்குண்ணே, 4 கிடாமரி. அதுக்கு வந்து 4 பல்லு குறா.
ஒரே ஒரு பொண்ணு. அந்த குறாக்கு 4 பல்லு.
ஆமாம், 4 பல்லு குறா, ஒரு கெடாமரி ஒரு பொம்மரியோட இருக்குது.
சரி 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 சரி.
அது வந்து கொஞ்சம் களைச்சல், நாலே பல்லு தான், இளம்பூர்னால கொஞ்சம் களைச்சலாக இருக்குது. இது 6 பல்லு ஆயிடுச்சு.
ம்.
வட்ட வட்ட 3 குட்டி தான் போடுமா சொன்னாப்புல.
ஆ, சரி சரி சரி
மொத்தமாக வாங்கியிருக்கு, நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுக்கலான்னு சொல்லி வாங்கியிருக்கு.
சரி.
மூணுமே நல்லா சுத்தமான, அஞ்சுமே சுத்தமான கொடியாட்டு குட்டி.
என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
விலைன்னு வந்து கொஞ்சம் ஒரு 62 ரூபா சொன்னோம்ண்ணே.
62.
62 ரூபா சொன்னேன்.
எல்லாமே சேர்த்து தான் 2 ஆடு 5 குட்டி.
ஆமாம், கிடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் கிடக்கு.
எட்டயபுரம்.
ஆமாம், நேரில் வந்து பார்த்தா ரொம்ப சௌகரியமாக கிடைக்கும்.
சௌகரியமாக கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பான முறையில் கொடுக்கலாம். இது வந்து இன்னும் 3 மாதம் வளர்த்தா போதும்ண்ணே.
இன்னும் 3 மாதத்துக்கு வளர்த்தா
குட்டி 3 மாதம் வளர்த்தா போதும். வாங்கினாலே குட்டி விற்கும்.
ம் வாங்கின விலைக்கு விற்கும்.
4 கிடா மாதிரி வாங்கினாலே விற்கும். ஆடு நிறச்சனை ஆயிரும்.
ம்.
இந்த ஆடுலாம் நிறச்சனையில் 20 ரூபா 27 ரூபாய்க்கு குறையாம விற்கும் இந்த ஆடு.
22 ரூபாய்க்கு விற்கும்.
ஆமாம், அதெல்லாம் 15 ரூபா 17 ரூபாய்க்கு குறையாம விற்கும். நாலே பல்லு தான். நிறச்சனையில் 17 ரூபா 18 ரூபாய்க்கு விற்கும். சொன்ன விலைக்கு குட்டி விற்கும். 5 குட்டியுமே ஒரே ஒரு பொம்மை கிடக்கு. கிடா மாதிரி சொன்ன விலைக்கு தூக்கி போடுவாங்க. நல்லா நிறமான குட்டி, ஒழுக்கமான குட்டி. அது 2 3 குட்டி ஆட்டுக்கு போடுற மாதிரி குட்டி இருக்குண்ணே. காயே அடிக்க வேணாம், அப்படியே ஆட்டுக்கு போடலாம் அந்த 3 குட்டியும்.
காய் அடிக்க வேண்டாம். நல்ல வர்க்கமாக இருக்கும்ண்ணே.
இந்த ஆட்டுக்கு 3 குட்டியுமே ஆடுக்கு இது போடலாமே.
ம்.
நல்லா நல்லா ஒழுக்கமாக வளர்த்துருக்கு. நல்லா நெட்டு போக்கான ஆடு. இது வந்து கொடுக்கா புள்ள போகிற அப்படிம்பாங்க. அது ஒரிஜினல் புளியம்போர்.
இது வந்து கொடுக்கா புள்ள போகிறா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், குட்டி 5மே புளியம்போர் தான்.
அது புளியம்போர். புளியம்போர் தான்.
ஆமாம் ஆமாம், புளியம்போர் பிடிச்சவங்க அப்படின்னா அந்த செட்டை மொத்தமாக கொண்டு வரலாம்.
கொண்டு போகலாம்.
திங்க வைக்க நல்லா உருப்படினேன். கையேற வச்சாலும் கையேற வச்சது தான். மேய்ச்சலுக்கும் போது கையேற வச்சுருக்காங்க.
சரி சரி சரி.
ஆமாம், நல்லா ஒன்று ஓலை இருக்கும் குட்டி. இவ்வளோ 5 பக்கமும் ஒன்று ஓலை. எங்கேயுமே மொத்தம் ரெண்டுமே ஒன்று ஓலை தான் வாங்கினதேவும். அப்படியே பிரிக்க வேண்டாம், மொத்தமாக செட்டாக கேட்டீங்க ரெண்டு பேரும் ரெண்டும் சேர்றாங்கன்னா சேர்த்தா கொடுத்துடலாம்.
செட்டை. சரி சரி
டெலிவரி வந்து இப்போ ஒரு 50 கிலோமீட்டர் வரைக்கும் பக்கத்தில் பண்ணலாம் டெலிவரி.
சரி.
எட்டயபுரத்துலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் வரைக்கும் எங்கிட்ட வேணாலும் பண்ணலாம். ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 93 60 19 55 61.
93 60 19 55 61.
ஃபோன் பண்ணி கேட்டால் சௌகரியமாக தரலாம்.
சரி தம்பி. 50 கிலோமீட்டர் வரைக்கும் ஃப்ரீயாக டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவீங்க.
பண்ணிடலாம் பண்ணிடலாமே. நல்லா பால் மடிச்சரமான ஆடுண்ணே.
ஆ,
நல்லா பால் சரம் மாதிரி நல்லா வளர்க்கும். 4 ஊட்டி போட்டாலும் வளர்க்குற திறமை இருக்குது அதுக்கு.
திறமை இருக்குது.
ஆமாம், ஆனால் 4 ஊட்டிலாம் வத வதன்னு போட வேண்டாம். 2 ஊட்டி போட்டாலே போதும்.
ம்.
2 ஊட்டி 3 ஊட்டி தான் நம்ம ஆட்டுக்கு.